ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடத்த போகிறோம் என்பது கேள்வி அல்ல. நடத்தி முடித்து என்ன செய்ய போகிறோம் அது சொல்லுங்க.
அதனால்
நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறீங்களா? கொடுத்துருங்க. இப்பயே எதுக்கு கணக்கு நடத்திட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் கொடுத்துருங்க. உங்க வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப். உங்க வீட்டுல நாலு பிள்ளை, நாலு பேர் கவர்மெண்ட் கொடுத்துருங்க. முடியுமா? காமெடி தானே இது. நூறு சதவீதம் அதான் நாங்க எல்லாருக்கும் எல்லாம் தானே இடஒதுக்கீடு. தமிழக முதலமைச்சர் சொல்றாருல, திராவிட மாடல் என்பதே எல்லோருக்கும் எல்லாம். அது இப்ப அது எதுக்கு கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணும்? உங்க வீட்டுல மூணு பிள்ளை, மூணு பேர் கவர்மெண்ட் ஜாப். உங்க வீட்டுல அஞ்சு பிள்ளை, அஞ்சு பேர் கவர்மெண்ட் ஜாப். ஆல் என்ஜாய் கொடுங்க. அது எதுக்கு நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு பார்த்து உங்க வீட்டுல எத்தனை பேர் பார்த்து தெரியும். ரேஷன் கார்டுல தெரியுது இல்லைங்க எல்லாருக்கும். எல்லாரும் வீட்டுல ரேஷன் கார்டுல இருக்குல்ல எத்தனை பேர், எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துருங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, ரைட், வேணா விட்டுருங்க, தம்பி வாங்க, அந்த தம்பி கொடுங்க, அவ்வளவுதானே. சார் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், நாங்க வச்சுக்கோங்க, அவ்வளவு இவ்வளவுதானே செஞ்சிடும். இதுல என்ன நீங்க நீங்க என்ன கணக்கு நடத்த போறீங்க? ஆப்பிரிக்காலையா அமெரிக்காலையா? நம்ம ஊர்ல தானே. நம்ம ஊர்ல நீங்க ரேஷன் கடையில போய் கேட்டா அவர் தெரியும், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கார்டு, ஆயிரத்தி ஐநூறு கார்டோட ஜாதகம் அவருக்கு. இவங்க வந்து அரிசி கார்டு, இவங்க வந்து மண்ணெண்ணெய் கார்டு எல்லாமே சொல்லுவார். இவங்க நாலு பேர், இவங்க வீட்டுல மூணு பேர், ரெண்டு பேர், அட்ரஸ் இருக்கு, போட்டோ இருக்கு, போன் நம்பர் இருக்கு. என்ன என்ன எடுக்க போறீங்க எனக்கு புரியலையே. எடுத்து என்ன செய்ய போறீங்க கேள்விக்கு பதில் தெரிஞ்சீங்கன்னா இவங்க என்ன அரசியல் பண்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சு. அவங்க அரசியல் பண்ணாங்க, பதிலுக்கு நாங்க ஒரு அரசியல் பண்ணி இவங்க பண்ணிட்டாங்க.